Hello friends, welcome to Rani's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து எறா வச்சு ஒரு தொக்கு சூப்பராக செய்யலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டான ரெசிபி, ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாக எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நம்ம வந்து 1 கிலோ அளவில் எறா வாங்கி சுத்தம் பண்ணி அந்த நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஒரு 4லேருந்து இல்லை 3 இல்லை 4 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. உங்களால் எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிங்க. ஏன்னா தொக்கு வந்து பொடியாக நறுக்குனா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 பெரிய பழுத்த தக்காளி பழம் அந்த நடுவில் உள்ள கட்டையை எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி போட்டுக்கலாம் நம்ம பொடியாக நறுக்கிறத விட. அதனால் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு 2 சோம்பு சேர்த்து போட்டு பொரிஞ்சதும் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, வதங்கி வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனைலாம் போனதும் தக்காளி பழம் ஒரு சுற்று அப்படி மிக்சியில், ஏன்னா ரொம்ப பொடியாக நறுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சுற்று சுற்றி தூக்கி கொட்டினோம் அப்படின்னா நல்லா வதங்கிரும். இந்த டைமில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஒரு தொக்கு பதம் வரும்போது கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதையும் சேர்த்து போட்டு வதக்குங்க. நம்ம கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிற எறாவை அள்ளி போட்டு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நல்லா தண்ணி ஒட்ட பிழிஞ்சிட்டு போடுங்க. ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்னா அந்த தண்ணி பூரா நல்லா இருந்துடும். இருந்ததுக்கப்புறம் நம்ம அள்ளி போட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா ஏற்கனவே எறா வந்து தண்ணி விடும். நம்ம இன்னும் தண்ணியோடு போட்டோம் அப்படின்னு சொன்னால் சுருள்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். எறா ரொம்ப நேரம் வெந்தால் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா வதக்கி விட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூடினதுமே ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எறா நல்லா தண்ணி விட்டு கொத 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 கொதன்னு வெந்துக்கிட்டு இருக்கும். நல்லா வெந்ததுமே இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் அந்த அதில் உள்ள தண்ணியை நல்லா வற்றிரும். வற்றுனதுமே கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டுன்னா ஒரு நம்ம 1 கிலோ அளவுக்கே வந்து 1 டீஸ்பூன் அளவு போதும் மிளகுத்தூள். இப்போ ஏன்னா எறா சூடு ஏற்கனவே, அதனால் ரொம்ப மிளகுத்தூள் சேர்க்க வேண்டாம். ஒரு லிமிட்டு, ஒரு டேஸ்ட்டுக்காக போட்டு நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா அங்கிட்டு அந்த பக்கம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு தட்டை போட்டு மூடிடலாம். கொத்தமல்லின்றது ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான டிஷ்ஷு இந்த எறா. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.